பொருளாதாரத்தில் தடங்கள் தாமதங்கள் கிடையாது. ஆனால் அலர்ஜி, இன்ஃபெக்ஷன், சைனீஸ் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு அது கூடும். அதனால் வெயில் காலமாக இருக்குது, மழை காலத்தில் தானே இது வரும் அப்படின்னு இல்லாமல் வெளியிடத்தில் தண்ணி பருகுவது அல்லது வெளியிடத்தில் பப்ளிக் பாத்ரூம் யூஸ் பண்ணுறதெல்லாம் குறைச்சிக்கிறது, அலர்ஜி சம்மந்தப்பட்ட தொல்லைகள் நிவர்த்தி பண்ண விடும். கடன் இருந்தால் கடனை மேலும் வாங்காமல் இந்த கடனை வாங்கி அந்த கடனை அடைக்கிறேன்னு சொல்லி கடனை கூட்டிக் கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. இது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர்த்துக்குமே பொருந்தும். மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அக்கம் பக்கத்து வீட்டாரை பகச்சு கொள்ளாதீங்க. அவர்களிடம் தேவையில்லாமல் மனக்கசப்பை ஏற்படுத்திக்காதீங்க. எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க அப்படித்தான் நம்ம இப்படித்தான் சொல்லி நம்ம பிடிக்கலைன்னா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருங்க. அவங்களுக்கு தெரியாமல் அவர்களை குறை சொல்லுவது உங்களுக்கே மிகப்பெரிய ஆபத்தாக கொண்டு வந்து முடியும். இருந்தது. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மே மாத ராசி பலன்கள். மே மாத ராசி பலன்கள் பார்ப்பதற்கு முன் கிரகங்களின் சஞ்சாரத்தை தெரிந்து கொள்வோம். இந்த மே மாதம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய். இந்த மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் இதிலிருந்து தொடங்குகின்றன. பிரதானமாக திருவோண நட்சத்திரத்தில் இம்மாதம் பிறக்க இருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் ஆரம்பித்து முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை நவமியில் முடியக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. இம்மாதத்தில் அரிய பெரிய விசேஷ தினங்கள். பத்தாம் தேதி அட்சய திதி, தங்கம் வளர்வதற்கும் குரு மாறப்போறார், குருவே பொன்னவன் என்கிறதுக்கு இணங்க தங்க விலை குறைவதற்கும் ஏற்ற மாதமாக இம்மாதம் இருக்கிறது. அக்னி நட்சத்திர தோஷம் நாலாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். இந்த மாத கட்டத்தில் புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. ஆக இந்த மே மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளை காட்டிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த பெயர்ச்சி ஆகி ஆரம்பிக்கக்கூடிய இந்த மே மாதம் நம் எல்லோத்துக்கும் சீரும் சிறப்பும் அமோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். இந்த மே மாத பலன்களில் மீன ராசி. பொதுவாக இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ ராகு புதன் செவ்வாய் தன்னுடைய வீட்டிலே இருக்கிறாங்க. ராகு புதன் செவ்வாய். பொருளாதாரத்தில் தடங்கள் தாமதங்கள் கிடையாது. ஆனால் அலர்ஜி, இன்ஃபெக்ஷன், சைனீஸ் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு அது கூடும். அதனால் வெயில் காலமாக இருக்குது, மழை காலத்தில் தானே இது வரும் அப்படின்னு இல்லாமல் வெளியிடத்தில் தண்ணி பருகுவது அல்லது வெளியிடத்தில் பப்ளிக் பாத்ரூம் யூஸ் பண்ணுறதெல்லாம் குறைச்சிக்கிறது, அலர்ஜி சம்மந்தப்பட்ட தொல்லைகள் நிவர்த்தி பண்ணணும். கடன் இருந்தால் கடனை மேலும் வாங்காமல் இந்த கடனை வாங்கி அந்த கடனை அடைக்கிறேன்னு சொல்லி கடனை கூட்டிக் கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. இது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர்த்துக்குமே பொருந்தும். மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அக்கம் பக்கத்து வீட்டாரை பகச்சு கொள்ளாதீங்க. அவர்களிடம் தேவையில்லாமல் மனக்கசப்பை ஏற்படுத்திக்காதீங்க. எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க அப்படித்தான் நம்ம இப்படித்தான் சொல்லி நம்ம பிடிக்கலைன்னா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருங்க. அவங்களுக்கு தெரியாமல் அவர்களை குறை சொல்லுவது உங்களுக்கே மிகப்பெரிய ஆபத்தாக கொண்டு வந்து முடியும். இருந்தது இந்த மீனராசியில் பிறந்தவங்களுடைய பிள்ளைகள், அதுவும் குறிப்பாக மூத்த பிள்ளைகள் படிப்பு சுமாராக இருக்கும், நல்லா படிக்காமல் இருக்கும், பிடிவாத குணங்கள் கொண்டதாக இருக்கும் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இந்த மே மாத பலன்கள் மாற்றி அமைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மே மாதத்தில் இருக்குது. இது முடிக்க கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்க, அதுக்கு ஒரு தீர்வே இல்லாமல் போச்சு. நீங்கள் போச்சுன்னா அவங்க ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றது, அது போச்சுன்னா இன்னொரு பிரச்சனையை கொண்டு வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியதுக்கெல்லாம் இந்த பத்து ஐந்துக்கு மேல் நல்ல செய்திகள் வர்றது, உங்கள் தலைமையில் ஒரு விஷயத்தை நடத்தக்கூடிய அமைப்புலாம் இப்போ இந்த மே மாதத்துலேருந்து வர இருக்குது. தொழில் துறையில் ஏற்கனவே பண்ணதெல்லாம் ஒரு மாதம் நல்லா ஓடிச்சு சார், ஒரு மாதம் சுமாராக இருக்கிறவங்களுக்கு நிலைமையெல்லாம் மாறி தொழில் துறையெல்லாம் அபிவிருத்தி பண்ணக்கூடியது. தொழில் பண்ணல போல்டாக இறங்கி செய்யுங்க, ஓடிக்கொண்டு உழைங்க. ஒரு இடத்துல இல்லாமல் ஓடி ஓடி திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி கடல் கடந்து போகிறது, தண்ணி கடந்து போய் வியாபாரம் பாருன்னு சொல்லுவாங்க. அதை கடந்து அதாவது கடல் கடந்து போகிறது. இதெல்லாம் மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் இது பொருந்தும். இது மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கிரகச்சாரங்கள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் தேவையில்லாத வாக்குவாதங்கள் பிரச்சனைகளை குறைக்கணும். விஷ ஜண்டு பூச்சிகளால் ஆபத்துகள் இருப்பதால் அதுகள் நடமாட்டம் இருக்கும் பகுதிகளாக இருந்தால் அதை சுத்தம் பண்ணி வைப்பது அல்லது தேவையில்லாமல் அதை தொந்தரவு பண்ணாமல் இருப்பதெல்லாம் இந்த மீனராசியில் இருக்கிறவர்களுக்கு நன்மை பயக்கும். நான் தைரியசாலி, நான் எதையும் செஞ்சிருவேன், போயிடுவேன், நான் அடிச்சிருவேன் அப்படின்னா அது கடிச்சிடும் அப்புறம் கிடந்தது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். அதுபோக உஷ்ண சம்பந்தப்பட்ட தாங்க அடி வயிற்றுல வலிகள் ஏற்படுவதற்கும், குறிப்பாக மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் ஏற்படுவதற்கும் அதிகமான கிரக நிலைகள்லாம் இருப்பதனால ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய கட்டம். மாணவ மணிகளுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. தாங்கள் வேலை பார்த்த இடம், வீட்டில் பெற்றோர் இது முடிக்க எதுக்கு எடுத்தாலும் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னவங்களாம் உங்கள் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. கலைத்துறை அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பேரும் புகழும் சிறப்பும் இருந்தாலும் உடல்நிலையில் ஆரோக்கிய எச்சரிக்கை வேணும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது, வேகமாக வண்டி ஓட்டிகிட்டு போவது, மூணு பேர் ட்ரிபிள்ஸ் போவது, இதெல்லாம் உகந்ததல்ல என்பதை மீனராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை, படிப்பில் கவனம் இருந்தாலும் இன்னும் அதிக கவனம் தேவை என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்கும்.
இந்த மீனராசியில் கூடிய ஆண்கள் பெண்கள் அத்தனை வண்டி வாகனங்களை சரியான முறையில் பூட்டி கொண்டு போவது, அதாவது வீடு வாசல்களை முறையாக பூட்டி கொள்வது, பழைய பூட்டு பழைய சாவி இதெல்லாம் இருந்தால் அதை மாற்றுவது உகந்தது. ஏன்னா சிறு களவு போவதற்கு வாய்ப்புகள் மே மாதத்தில் நடைமுறையில் இருப்பதனால மிகுந்த எச்சரிக்கை தேவை கிடங்க. வண்டி வாகனங்களை போகிறப்ப எச்சரிக்கை, அதுவும் இரவு நேரம் போகிறப்ப கூடுதல் எச்சரிக்கை. நான் கரெக்டாக தான் சார் பூட்டினேன் அப்படின்னு சொல்லாமல் ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய பூட்டு தட்டின உடனே திறக்கிறது போகிற மாதிரி அமைப்பில் இருக்கிறதெல்லாம் மாற்றிக்கொள்வது. வண்டி வீடு வாகனங்களை பராமரிக்கும் பொழுது அது நன்கு முறையில் பூட்டி எச்சரிக்கையாக இருப்பதெல்லாம் ஒரு சுப பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு கிடையாது. மீனராசியில் இருக்கிறவங்களுடைய ஆண்களுடைய தகப்பனாருக்கு உடல்நிலையில் பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு தீர்மானமான ஒரு அமைப்பை கொடுக்காது என்பதால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய வேண்டிய காலகட்டம். தகப்பனாரை மருத்துவ ஆலோசனை கூட்டிகிட்டு போகிறது, மருத்துவமனை கூட்டிகிட்டு போகிறது, அவருடைய ஆலோசனையை கேட்டு செய்வது, அவருடைய ஆசாபாசங்களை நிறைவேற்றுவது, இதெல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. பெற்றோர் பாவம் பிள்ளைகளை சேரும்னு சொன்னாங்க. ஆக தொழில்துறை நல்லா இருந்தாலும் தகப்பன் சாணம் பாதிக்கப்படுது. தன்னுடைய மகள் மருமகளுக்கு ஒரு சுப செய்தி, இப்போ குழந்தை பிறக்க போதோ அல்லது பெருக்கண்டாக மாதிரி ஒரு சுப செய்திகள் வர்றதும், ஒரு விரைய செலவு ஏற்பட்டாலும் ஒரு பக்கம் நன்மையாக நடந்தாலும் ஒரு பக்கம் சில தீமைகள் இருந்தாலும் அந்த தீமை பெரிதாகாமல் இருப்பதற்கு கோரக்க சித்தரை வழிபாடு கொண்டு கொண்டு வருவது இந்த மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். கோரக்க சித்தருக்கு வெள்ளை கலர் புஷ்பங்களால் மாலைகளை போட்டு கோரக்கிநாதர்னு சொல்லுவாங்க. அந்த கோரக்கிநாதர் படத்தை வச்சு பொட்டு சந்தனம் வச்சுட்டு வந்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஒரு வருஷம், ஒரு வாரம் ஒரு இடத்துலேருந்து ஆரம்பித்தோம்னா அடுத்தடுத்து வச்சா அது மாலையாக வந்து முடியுமா? அது அந்த மாதிரி வைத்து கொண்டு வருவது மீனராசிகளுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள், கஷ்டங்கள், தொல்லைகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த மே மாதத்தில் உண்டு. ஆக தொழில்துறையில் போல்டாக இறங்கலாம். யாரை நம்பியும் பணம் கொடுக்க வேணாம். பார்ட்னராக இருந்தாலும் கூட முடிஞ்சளவு ஒர்க்கிங் பார்ட்னராக இருங்க. இல்லைன்னா சம வீதத்தில் பணம் போட்டு பண்ணுங்க. உங்களுடைய பணம் முழுசாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிடந்தது ஆன்மீகவாதியாக ஆன்மீக குருக்கள் எங்களை மாதிரி ஆச்சாரியர்களுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானம் பண்ணுங்கள். அது மேலும் மனக்கசப்பு வராமல் உங்களை பார்த்துக்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த மே மாதத்தில் உண்டு உண்டு. தந்தையார் விஷயத்தில் கூடுதல் கவனமும் அவருடைய ஆசாபாசங்களை நிறைவேற்றுவதும் மீனராசிகளுக்கு தலையாய கடமை. அது பின்வரும் காலங்களில் தன் பிள்ளைகளுக்கு அந்த பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ அப்போ இந்த மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு சரிசமமாக இருக்கிறனால பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் பாதிப்பு ஏற்படாமல் பார்த்துக்கொள்வது உகந்தது என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் இருக்குது.
உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பாக பெண்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது இந்த மாத பலன்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு. ஆண்கள் பெண்கள் எல்லாம் இருந்தாலும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொத்து சுகம் வாங்குறதுக்கு அது கட்டின வீடாக இல்லாமல் பிளாட்டாவோ மண்ணை வாங்கி போட்டால் பொண்ணாகும்னு சொல்கிற மாதிரி மண்ணை வாங்குறதுக்கு ஏற்ற நேரங்காலங்கள் இது இருக்குது. ஒரு பக்கம் தந்தை ஸ்தானம், ஒரு பக்கம் உடல் ஆரோக்கியங்கள், இப்படி பெண்கள் எல்லாத்துக்கும் இருந்தாலும் ஒரு சில வீட்டில் மீனராசிக்காரங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, அதில் ஒரு பெண்கள் இருப்பாங்க. அது நம்ம பயமுறுத்துவது நம்மளுடைய வேலை இல்லை, பாதிப்பு வராமல் நீங்கள் பாதுகாத்து கொள்ளணுங்கிறது தான் இந்த மாத ராசி பலனுடைய அர்த்தம். இது போக கீழ்கண்ட என்னுடைய அலைபேசியில் உங்களுடைய ஜாதகத்தை முறையாக ஆன்லைனில் கட்டணம் செலுத்தி முறையாக ஒரு தடவை ஒன்றுக்கு ரெண்டு முறை பரிசீலனை பண்ணுவது, நான் மேலே சொன்ன இந்த கோரக்கிநாத சித்தரை போய் வணங்குறது, கோரக்கிநாத படத்துக்கு அந்த சந்தன குங்குமம் வைத்து கொண்டு வருவது, இதெல்லாம் மேலும் சுபபலன் கூடும். வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்புக்கு போகிறவங்க, அதாவது மீனராசியில் பிறந்தவங்களுடைய குழந்தைகள் வெளிநாடு போகணும்னு சொல்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ அந்த அமைப்பு கிட்டும் ஒரு அற்புதமான ஒரு நேரகாலம். வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணலாம், உறுதியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆக இந்த மீனராசி இந்த மே மாதம் மீண்டு விடக்கூடிய ராசி தானே தவிர மீளாத ராசி அல்ல என்பதை நன்கு நினைவில் கொண்டுரும். கூடுமானவரை பச்சரிசி மாவை ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது எந்த ஆலயமாக இருந்தாலும் அந்த மரத்தை சுற்றியோ அந்த கோயிலை சுற்றியோ தூவி கொண்டு வருவது மேலும் கடுப்பலன்கள் இல்லாமல் என்பதை பார்க்கும் என்று சொல்லி, ஆக பன்னெண்டு ராசிக்கும் இந்த மே மாத பலன்கள் நான் சொன்னது அனைத்தும் பொது பலன். இது எல்லாம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை பதிவாக, நன்மையே அதிகமாக நடக்கட்டும், தீமை எல்லாம் ஒளியட்டும், நன்மை என்று சொல்லுவோரும் நன்மை என்று செய்வோருக்கும் நன்மையே நடக்கும்னு சொல்லி, எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உங்களுக்கு துணை இருக்குன்னு சொல்லி, பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரம், மேலும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விளக்கங்கள் அல்லது ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோயில்கள் பற்றி விஷயங்கள் எப்படி செய்யணும் என்னன்னு தான் கீழ்கண்ட என்னுடைய அலைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். முறையான கட்டணம் செலுத்தி உங்களுடைய வழிபாட்டு முறையும் இதுவும் கூட்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்கநாடுமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.